நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் எனது அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு என்றும் 16, எவர் கிரீன். வாசிக்கும்படியான பகுதி சங்கீதம் 25. சில வசனங்களை வாசிக்கிறேன். கர்த்தாவே, உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். என் தேவனே, உம்மை நம்பியிருக்கிறேன். நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ விடாதேயும். உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். முகாந்திரம் இல்லாமல் துரோகம் பண்ணுகிறவர்களே வெட்கப்பட்டு போவார்களாக. கர்த்தாவே, உமது வழிகளை எனக்கு தெரிவியும். உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும். உம்முடைய சத்தியத்திலே என்னை நடத்தி என்னை போதித்தருளும். நீரே என் ரட்சிப்பின் தேவன். உம்மை நோக்கி நாள் முழுவதும் காத்திருக்கிறேன். கர்த்தாவே, உம்முடைய இரக்கங்களையும் உம்முடைய காருண்யங்களையும் நினைத்தருளும். அவைகள் அனாதி காலம் முதல் இருக்கிறதே. என் இளவயதின் பாவங்களையும் என் மீறுதல்களையும் நினையாதிரும். கர்த்தாவே, உம்முடைய தயவு நிமித்தம் என்னை உமது கிருபையின்படியே நினைத்தருளும். கர்த்தர் நல்லவரும் உத்தமருமாயிருக்கிறார். ஆகையால் பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார். சாந்த குணமுள்ளவர்களை நியாயத்திலே நடத்தி சாந்த குணமுள்ளவர்களுக்கு தமது வழியை போதிக்கிறார். கர்த்தருடைய உடன்படிக்கையும் அவருடைய சாட்சிகளையும் கைக்கொள்ளுகிறவர்களுக்கு அவருடைய பாதைகளெல்லாம் கிருபையும் சத்தியமுமானவைகள். கர்த்தாவே, என் அக்கிரமம் பெரிது, உம்முடைய நாமத்தின் நிமித்தம் அதை மன்னித்தருளும். கர்த்தருக்கு பயப்படுகிற மனிதன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். அவன் ஆத்துமா நன்மையில் தங்கும், அவன் சந்ததி பூமியை சுதந்தரித்துக் கொள்ளும். கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறது. அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார். இன்றைய மனப்பாட வசனம் 2 கொரிந்தியர் 4ஆம் அத்தியாயம் 16ஆம் வசனம். எங்கள் உடல் அழிந்து கொண்டிருந்தாலும் எங்கள் உள்ளார்ந்த இயல்பு நாளுக்கு நாள் புதுப்பிக்க பெற்று வருகிறது. Though our bodies are dying, our inner being is renewed every day. நெடுங்காலம் வாழ எவரும் விரும்புவர். ஆனாலும் வயதாகிவிட ஒருவரும் விரும்புவதில்லை. வயதாகுவதை தவிர்க்க முடியாவிட்டாலும் மக்கள் அதை மறைக்க முயல்கின்றனர். ஆம், இளமையாகவே இருக்கவும் அப்படியே தோன்றவும் விரும்புவது மனித இயல்பு. It's a human instinct.
இளமையை காத்துக்கொள்ள பல வழிமுறை புத்தகங்களும் பத்திரிகைகளும் அவ்வப்பொழுது வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அவைகள் பெரும்பாலும் குறிப்பிடுவது ஆகார பழக்க வழக்கங்கள், உடற்பயிற்சிகள், மனநிலை போன்றவைகளை அடுத்தது. ஆயினும் இளமையை காத்துக்கொள்ளும் மிக முக்கிய சக்தி ஆன்மீகமே, ஸ்பிரிச்சுவாலிட்டி. என்னை கேட்டுக்கொண்டிருக்கும் முதியவர்களே, முக்காலத்திற்காகவும் நீங்கள் கர்த்தரை துதித்துக் கொண்டிருங்கள். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆன்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. அவர் உன் அக்கிரமங்களையெல்லாம் மன்னித்து உன் நோய்களையெல்லாம் குணமாக்கி உன் உயிரை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமமாய் உன் வயது திரும்ப வால வயது, திரும்ப வால வயது போலாகிறது என்று சங்கீதம் 103 முதல் 5 வசனங்களிலே வாசிக்கிறோம். கிறிஸ்தவர்களாகிய நாம் இச்சங்கீதத்தின் முதல் இரு வசனங்களை அடிக்கடி சொல்லியும், இறைவன் தாமே நமது இளமையை புதுப்பிக்க விருப்பம் கொண்டுள்ளார் என்பதை நமக்கு நினைப்பூட்டுவது துதியின் ஆவியே என்பதை நாம் உணர்வதில்லை. குறை சொல்லுதலுக்கோ முறுமுறுத்தலுக்கோ சற்றும் இடமளிக்காதிருங்கள். Complaining, murmuring, don't give place to these things. நீங்கள் கடவுளின் நன்மைகளை மறக்கும் போது சுய பரிதாபம் மற்றும் சோர்வு என்னும் குப்பை தொட்டிக்குள் நீங்கள் உங்களையே எறிந்து விடுகிறீர்கள். பாவத்திலிருந்து கிடைத்த ரட்சிப்பு என்னும் உபகாரத்தை தினமும் எண்ணி நாம் புது குதூகலமாய் கொண்டாடலாம். ஏசாயா 12:3 வாசிக்கிறோம், நீங்கள் ரட்சிப்பின் ஊற்றுக்களிலிருந்து மகிழ்ச்சியோட தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள். வாழ்வின் ஆசைகளில் பிற எதுவும் நாளாவட்டத்தில் துவக்கத்தில் தந்த இன்பத்தை தராது. கடவுளின் மீட்பின் கிருபையை நினைப்பதோ நமது மகிழ்ச்சியை பெருக்கிக் கொண்டே இருக்கும். ரட்சிப்பின் பாடல் என்றுமே புதியதுதான். 40ஆம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம், கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி நமது தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை அவர் என் வாயிலே கொடுத்தார். மனரமியமானவர்கள் பொதுவாக ஆரோக்கியமாக இருப்பார்கள். Happy people are healthy people. முடிந்த போதெல்லாம் 103ஆம் சங்கீதத்தை எடுத்து வாசியுங்கள். அது உங்கள் சுய சரிதை போலவே இருக்கும். அதிலே பிதாக்கள், பிள்ளைகள், தலைமுறைகள், வாழ்காலம், உடன்படிக்கை போன்றவையெல்லாம் அடிக்கடி சொல்லப்பட்டிருக்கின்றன.
வயதாகி கொண்டிருப்போருக்கு இவையெல்லாம் முக்கியமான காரியங்கள் தானே. சங்கீதக்காரன் ஆண்டவரை பார்த்து இப்படி சொன்னான், என் சிறு வயது முதல் என் நம்பிக்கையா இருக்கிறீர், உம்மையே எப்பொழுதும் துதிப்பேன். சங்கீதம் 71:5-6. பரமானந்த ஐயர் கீர்த்தனையிலே இப்படி ஒரு பாடல் பாடியிருக்கிறார். இது காரும் காத்த தந்தை நீரே, இனிமேலும் காத்தருள் செய்வீரே, பதிவாக உம்மிலே நான் நிலைக்கவே பத்திரமாயனை உத்தமனாக்கிடும் தேவே என்று அவர் பாடினார். பிரியமானவர்களே, என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற முதியவர்களே, உங்கள் சிலுவைகளை அல்ல ஆசீர்வாதங்களை எண்ணுங்கள். உங்கள் இழப்புகளை அல்ல லாபங்களை எண்ணுங்கள். உங்கள் ஆஸ்தியை அல்ல ஆரோக்கியத்தை எண்ணுங்கள். உங்களை அல்ல உன்னதரையே நினைத்து கொண்டிருங்கள். நமது உடல் அழிந்து கொண்டிருந்தாலும் நமது உள்ளார்ந்த இயல்பு நாளுக்கு நாள் புதுப்பிக்க பெற்று வருகிறது. எங்கள் மகாபரிய தேவனே, சிறு வயது முதல் எங்கள் தாயின் கற்பத்திலிருந்து நாங்கள் வெளிவந்த நாள் முதல், ஏன் அதற்கு முன்னால் இருந்து நீர் எங்கள் மேல் கரிசனை உள்ளவராய், எங்களை கவனிக்கிறவராய், எங்களை பராமரிக்கிற ஒரு தேவனாய் இருக்கிறதற்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். கர்த்தாவே, முதிர் வயதிலும் அவர்கள் புஷ்டியாய் கனி தந்திருப்பார்கள் என்று சொல்லி இப்படி வசனத்திலே வாசிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாள் தியானத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற முதியவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். சோர்வு, தனிமை, மனத்தொய்வு இவை எல்லாவற்றினின்றும் அவர்கள் வெளிவருவதற்கு உமது ரட்சிப்பை குதூகலமாய் பாடட்டும். ரட்சிப்பின் புதிய பாடலை நீர் அவர்கள் உதடுகளிலே வைத்துவிடும். அவர்கள் வாழ்க்கையின் உள் இழப்புகளை அல்ல, ஆசீர்வாதங்களை, நீர் அவர்களுக்கு செய்த நன்மைகளை ஒவ்வொன்றாய் நினைவுபடுத்தி உபகாரங்களை எல்லாம் மறந்து விடாமல் உம்மை துதித்துக் கொண்டே இருக்க உதவி செய்யும். அப்பொழுது எங்களுடைய வால வயது திரும்பும் என்று உம்முடைய வசனம் சொல்லுகிறது. கேட்டுக்கொண்டிருக்கிற முதியவர்கள் தங்களுடைய சரீரத்திலே ஒருவேளை சுகவீனம், பலவீனம், வேதனையிலே அவர்கள் இருப்பார்களானால், உடன்படிக்கையின் தேவனே, அவர்களை தொட்டு உம்முடைய கீலேயாத்தின் பிசின் தைலத்தை அவர்கள் மேல் பூசி அவர்களை குணமாக்கும், அவர்களுக்கு பலம் தாரும், அவர்களை உற்சாகப்படுத்தும். முதியோர்கள் இளைஞருக்கு பெரிய ஆசீர்வாதம் ஆண்டவரே. அவர்கள் வாழ்நாட்களை கூட்டிக் கொடுத்து நீடித்த ஆயுசினால் அவர்களை திருப்தி பண்ணியருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.